வச்சு முளைப்பாரி வளர்க்க விட்டுக்கிட்டு இருக்கா, அப்படி ஆகி போயிரும்ல. என்ன சாமி, அவங்க கொடுக்க வேண்டிய கொடுத்துட்டு அவ வளர்த்து வச்சிருவா, எல்லாம் செஞ்சிருவான்னு சொல்லிட்டு இவங்க தூக்கிட்டு போறதுக்கு மாத்திரம் கேட்டா நாங்க முளைப்பாரி போட்டிருக்கோம்னு தெரிவாங்க. இவன் அதுல தண்ணி கூட ஊத்திருக்க மாட்டான் முளைப்பாரி போட்டவா. புரியுதா சொல்றது? அது இல்ல, அதுக்கான வேலையை நாம தான் பார்க்கணும். எப்படி
ஏன்னா முளைப்பாரி இருக்குது, அது முறையே அப்படிதானப்பா வச்சிருக்காங்க.
முட்டாப்பைய வச்சிருக்காங்க.
நம்ம ஊர்களில் பிடிக்காங்க, சத்திரப்பீட்டில் அவங்க வீட்டுக்காரில் போட்டு மொத்தமாக கொண்டு வராங்க, அது நல்லா இருக்கு.
நீ முளைப்பாரி போட்டு நீ வேலை செஞ்சாதான் அந்த முளைப்பாரி எப்படி வருதுங்கிறது அதுதான் பார்வையை தவிர இன்னொருத்தர் பக்குவப்படுத்தி வளர்த்து வைக்கிறது உனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை.
அவங்க சத்திரம் பிடிக்காங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாங்க. போட்டுட்டு பையன் போகிறாங்க.
அதுதான் சாமி உண்மை.
முளைப்பாரி கொட்டுன்னு சத்திரப்பட்டி அதை பண்ணி கிராமங்களில்.
அப்ப நமக்கான வேலையை நாம தானே பார்க்கணும். இன்னொருத்தர் பார்த்து அதுல நம்ம வந்து குளிர் காயிருதுங்கிறது சரியா இருக்குமாங்கிறது எங்களோட பார்வை.
நாங்க வர முடியாது. இப்போ நாங்க இந்த பௌர்ணமி டயத்துல வரையில அது பண்ணிக்கலாமே.
ஒரு 2 நாள் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா சொல்லி வச்சு நீ நின்று பண்ணிக்கோ.
ஏன்னா அது
கொஞ்சம் சிரமப்பட்டா அமாவாசை கூட வந்து போங்க, யாரு வேண்டான்னா அது உங்களை சார்ந்தது. கொஞ்சம் சிரமமா இருக்கும். இப்படி சொல்லிக்கலாம், ஓ இன்னைக்கு போயிட்டு வந்துட்டா பௌர்ணமிக்கு 2 நாளையில வந்துடும், இல்லைன்னா நாங்க 3 நாள் கழிச்சு தான் வருவோம் அப்படி சொல்லி மிரட்டிக்கிற வேண்டியதான். இல்ல அப்படிதான் பண்ண முடியும் உங்களுக்கு தூரமா இருக்கிறதுனால. ஏன்னா இதை நான் ஏன் உங்களை கூட நான் வந்து இது பண்ணேன்னா, இது ஒரு இதை ஆரம்பிக்கும் போது அது உங்களை மாத்திரம் எப்படி ஒதுக்குறதுன்னு எனக்கு தோணுச்சு. பா நீங்க தூரமா இருக்கீங்க எங்கப்பா அப்படின்ட்டு நீங்க என்ன என்கிட்ட மறுபடியும் எப்படின்னு கேட்டுறா போறீங்க என்ன? எனக்கு அதுல கொஞ்சம் எப்படி அதுகளை மாத்திரம் எப்படி ஒதுக்கி விடுறதுன்னு தோணுச்சு. சரியா? கொஞ்சம் அனுபவம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 வருஷம் மாலை போட்டு தெளிவாயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நெய் கலசத்தை அவரவர் வீட்டிலேயே நிறுத்திடலாம். நிறுத்தி நீயே 48 நாள் பூஜை போட்டுக்கோ. போட்டு வரும்போது எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து முடிச்சுட்டு போகும்போது உன் கலசத்திலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து அங்கே ஒரு தட்டில் போட்டுட்டு மீதி எடுத்துட்டு போய் நீ வீட்டில் விளக்கு போட்டுன்றது. ஆனால் இப்போ அப்படி சொல்ல முடியாது.
ஏன்னா அதுக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது. அதை பண்ணி அதோட
ஆனா நெய்க்கலசம் வீட்டுல வச்சுட்டா ஒரு விஷயம் செய்ய முடியாது,
நான்வெஜ்
வீட்டுல செய்ய முடியாது. இப்ப குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்றோம் இல்லையா, நெய்க்கலசம் வீட்டுல நிறுத்திட்டா செய்ய முடியாது. அந்த சிக்கல் இருக்கு. அதுக்காகத்தான் வேண்டாம் இங்கேயே நிறுத்திக்கிடுவோம் அப்படின்னு சொல்றது. இந்த பக்கத்துல இருந்து எந்த கேள்வியும் வர மாட்டேங்க.
இப்ப யார் யார் வரணும்னு சொல்லுங்க பக்கத்துல.
அது நீங்க தான் சேர்த்துக்கணும். நான் எல்லாரும் வரணுமே. என்ன சாமி, நீங்க தான் உங்களுக்கு தோதான கரெக்டா சேர்த்துக்கணும். யார் யார் எப்படி வரணும். செல்வகுமார் அப்படியே சொல்லிட்டாரு, நானும் ஐயனாரும் கூட்டு சாமின்ட்டாரு. ஐயனாரை கூட சேர்க்கல, ஐயனார் வீட்டுக்காரம்மா கூட்டி சேர்த்துட்டாரு. அப்படி சேர்த்துக்கோங்க நீங்க. ஏன்னா பூ கட்டுறதுக்கு அவளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாதுட்டாரு. அப்பளே சொல்லிட்டாரு. அப்படி நீங்க சேர்த்துக்கோங்க,
மல்லிகை நம்ம ரெண்டு பேரும் வருவோமா?
அவ்வளவுதான்.
சரி, என்ன கிழமை?
நீங்க அங்க இருந்து கிளம்பும்போது எனக்கு ஃபோன் போடுங்க.
கிழமை எல்லாரும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
அதை நீங்க தான் சொல்லணும்.